நம்ம எப்பயுமே உணர்ச்சி வசத்துல இருக்கும்போது எந்த முடிவுகளும் எடுக்கக்கூடாது, யாருக்கும் எந்த வாக்குறுதியும் கொடுக்க கூடாது. இப்ப வருந்தி என்ன பயன்? காஷ்யப முனிவர் சரி நடந்தது நடந்துருச்சு, நமக்கு பிறந்த 4 குழந்தைகளையும் நம்மளால முடிஞ்ச அளவுக்கு சரியா வழிகாட்டுதல் கொடுத்து அறிவுரையும் ஆலோசனையும் கொடுத்து வளர்த்து பார்க்கலாம் அப்படின்னு முடிவு செய்யறாரு. ஆனா இது காலம் கடந்த முடிவு தானே. தன்னுடைய குழந்தைகளை மாயை பத்திரமா பாதுகாத்து வளர்த்துட்டு வராங்க இல்லையா? ஒரு அசுர குல பெண் மூலமா பிறந்து அந்த பெண்ணால போற்றி பாதுகாக்கப்பட்டு வளர்த்துக்கிட்டு வர்ற குழந்தைகள் மட்டும் எப்படி இருக்கும்? அசுர சக்திகள் நிறைஞ்சு அசுர பலத்தோட அசுர புத்தியோட தானே இருக்கும். குழந்தைகளும் அப்படித்தான் இருக்கிறாங்க. ஆனா காஷ்யப முனிவர் வந்து தன்னோட 4 குழந்தைகளையும் கூப்பிட்டு உட்கார வச்சு நல்ல புத்தி சொல்றாரு. அதாவது யாருக்கிட்டையும் நம்ம பகைமை பாராட்டக்கூடாது, யாருக்கிட்டையும் கோபப்படக்கூடாது, யாரை பார்த்தும் பொறாமப்படக்கூடாது, எப்போதும் இறை சக்தியை தான் நம்ம வணங்கிக்கிட்டே இருக்கணும். நம்மளை மிஞ்சின சக்தின்னு ஒண்ணு இருக்கு, அந்த சக்தியை தான் நம்மளை எல்லாரையும் வழி நடத்துது. அதனால நான்கிற அகந்தை என்னைக்குமே இருக்கக்கூடாது. இப்படி பல நல்லதுகளை சொல்றாரு. ஆனா அந்த குழந்தைகளுக்கு எதுவுமே காதுல விழல. என்ன செய்யறது? அசுரகுல பெண் மூலமா பிறந்த குழந்தைகளாச்சே, எப்படி கேட்பாங்க? இப்படி பிறந்த குழந்தைகள் வளர்ந்து பெரியவங்களாகிறாங்க. ஆனா அப்பா சொன்னதை எதையும் கேட்கலனாலும் சூரபத்மனுக்கு ஒண்ணு மட்டும் நல்லா நினைவுல இருக்கு. தன்னை மிஞ்சின சக்தி, தன்னை எல்லாரையும் ஆட்டு விக்கிற சக்தி, உலகத்துல எல்லா இடத்துலயும் நிறைஞ்ச பரம்பொருள், அதுதான் எம்பெருமான் சிவபெருமான். அது மட்டும் அவர் நினைவுல நல்லா நிக்கிது. அதனால சிவபெருமானை நோக்கி தவம் பண்ண ஆரம்பிக்கிறார். அசுர குலத்துல பிறந்த சூரபத்மன் எதற்காக சிவபெருமானை நோக்கி தவம் இருக்கணும்? அப்படி தவம் இருந்த சூரபத்மனுக்கு சிவபெருமானோட அருள் கிடைச்சதா? சூரபத்மன் என்ன வரம் கேட்டாரு? அடுத்த பதிவில் பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றியுடன் Sowndharya Cabilan.